Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ளாப்பான அதிரசம் வீடியோ தாங்க. இதை நான் அதிரசம் செஞ்சு கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. இதை வந்து எப்படி செஞ்சேன்னு நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் நான் கரெக்டாக தாங்க பண்ணேன். அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு துணியில் வந்து இது பண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா நம்ம துணியில் வந்து ட்ரை பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த தண்ணியை வந்து அந்த துணி இழுத்துரும். இப்படி கையை வச்சு பார்த்தோன்னா நம்ம கையில் வந்து அந்த அரிசி ஒன்று ரெண்டு தாங்க ஓட்டணும். ரொம்ப அந்த ஈரம் தெரியக்கூடாது. இதெல்லாம் கரெக்டாக பண்ணேன் நான். இந்த மெத்தடெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொதப்ப ஆரம்பிச்சிது. எனக்கு நான் வந்து இதுதான் அதிரசம் அப்படின்றதையே லைஃப்பில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். சின்ன வயசில் அம்மா எங்கள் பாட்டிலாம் செய்வாங்க, பார்த்துருக்குறேன் நான். ஆனால் வந்து நாங்கள் வந்து சும்மா அந்த டச்சப் வேலையை மட்டும்தான் பண்ணுவோம், தட்டி கொடுக்கறது. அப்புறம் அந்த எண்ணெயை புளியறதுக்கு ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அமுக்கிற மாதிரி அந்த காலத்துலலாம் வச்சுருப்பாங்கங்க. மரத்தில் ஓட்டை ஓட்டையாக போட்டு அதில் அமுக்கிறது, அது இது இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து பெருசாக இதெல்லாம் எப்படி ரெசிபியெல்லாம் தெரியாது. சரி இப்போ துணிஞ்சு செய்வோம். எங்களுக்கு வந்து தீபாவளி நோம்புக்கு வந்து இதை செய்யணும், கண்டிப்பாக அதிரசம் வைக்கணும். இதை நான் பண்ண மொதல் தப்புங்க. அதிரசம் ஜலிக்கிறதுக்கு நம்ம வந்து மாவு ஜல்லடையில் ஜலிக்கணும். நான் வந்து இது நம்ம நார்மலாக மைதா மாவு கூட நான் ஒரு சில சமயம் இதில் ஜலிச்சு நீங்கள் கேக் மேக்கிங் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் கூட மாவு ஜல்லடையில் ஜலிக்கணும். நான் இது வந்து ரவை ஜலிக்கிற மாதிரி ஜல்லடையில் கொஞ்சம் ஜலிச்சிட்டேன். அதனால குருணை குருணையாக இருந்தது. சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு எல்லாமே ஒரு இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண அதிரசங்க. அது நான் பெரிய ஃப்ளாப்பு. அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இது இது எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு வந்தேங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணேன். ஏலக்காய் இது கூட வந்து நம்ம அப்புறமா சுக்கு கூட அரைச்சி பவுட்ரு பண்ணி அதையும் ஜலிச்சு சேர்த்துக்கணும். ஏன்னா திப்பி திப்பியாக நமக்கு வாயில் கிடைக்கக்கூடாது. அந்த டைமு நல்ல மழைனால எனக்கு சுக்கு கிடைக்கல. சரி கடையில் போய் வாங்கிட்டு வரணும். சரி இப்போதைக்கு ஏலக்காய் மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காய் மட்டும் இருந்ததை போட்டேன். சரி வாசமாக இருக்கட்டும், நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை தானே இது, அதனால் கொஞ்சம் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சர்க்கரை பாகு எடுக்கிறதுங்க.
இதுலேயும் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. என்னென்னா சர்க்கரை முக்கால் கப்பு, அளவுகள்லாம் கரெக்டுங்க, அளவெல்லாம் கரெக்டாக பண்ணேன். ஆனால் இதே அளவை வச்சு தான் நான் நோம்பு அதிரசம் பண்ணேன். அது வந்து சூப்பராக வந்தது. இதுக்கப்புறம் ரெண்டு தடவை, இதுக்கப்புறம் ஒரு தடவை ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் மூணாவது தடவை நோம்பு அதிரசம் கரெக்டாக வந்தது எனக்கு. முக்கால் கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு, அரை கப்பு சர்க்கரையே சேர்த்துக்கலாங்க. நான் நோம்பு அதிரசத்துக்கு என்ன பண்ணேன்னா ஒரு கப்பு மாவை அரைச்சி வச்சுக்கிட்டு அரை கப்பு தாங்க சர்க்கரை போட்டேன். ஏன்னா சர்க்கரை வந்து இனிப்பாக இருந்தது. இந்த பாருங்கள் தண்ணி, இன்னொன்று நான் பண்ண தப்புங்க, கொஞ்சம் தண்ணியை கூட ஊற்றி இருக்கணும். ஏன்னா இது வந்து உருட்டுற பதம் வரணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா ச தண்ணியை ரொம்ப கம்மியாக ஊற்றினோன்னு என்ன ஆயிடுச்சு, சீக்கிரமாக இறுகி போய் அது ஒரு மாதிரி பாகு வேறு முருவிக்கிச்சு. அந்த ஒரு மாதிரி கல் மாதிரி, நம்ம என்ன சொல்கிறது, ஆ அந்த கடலை மிட்டாய்க்கெல்லாம் செய்வாங்க பாருங்கள், அந்த கிறிஸ்பு பதம் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேட்ச் ஒர்க்கு பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணேன், கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மறுபடியும் அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அந்த உருட்டுற பதம் வரத்துக்கு கொஞ்சம் எல்லாம் பேட்ச் ஒர்க், அதாவது பட்டி டிங்கரிங்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பண்ணேன். இப்போ பாருங்கள், இதில் ஊற்றி காமிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். அப்படியே நம்ம எடுக்கும் போதே பாருங்கள், அப்படியே உடையுது. அது படக்கு படக்குன்னு, அதாவது ஒட்டிக்குது அந்த தட்டில் போயிட்டு. அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுங்க. அது ஒட்டி வேற என் கையில் பாருங்கள், அது கல் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண, டக்குன்னு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் அதை ஆற விட்டு அந்த பதம் வந்ததுக்கப்புறம் மாவை போட்டேங்க. மாவு அந்த நம்ம ஜலிச்சு வச்சுருந்தோம்ல அந்த ரவை மாதிரி இருந்த மாவு, அதை தான் போட்டுட்டேன். அதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ப்ரிப்பரேஷன் மெத்தடெல்லாம். எங்கள் மாமியார் எனக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க போன தீபாவளிக்கெல்லாம் நான் போனப்போ. ஆனால் அவ்வளோ இதுவாக வந்து நான் ரொம்ப இதுவாக பார்க்கல. அந்த மாவை எப்படி ஜலிக்கிறாங்க, இத்தனைக்கும் ஒரு தடவைலாம் நான் மாவெல்லாம் ஜலிச்சிருக்கிறேன். ஜலிச்சு ஜல்லடை போட்டு கொடுத்துருவாங்க, ஜலிப்பேன். நானாக செஞ்சது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்றதால கொஞ்சம் வேறு எனக்கு எங்கள் வீட்டில் அதான் சொல்கிறேன் இல்லைங்க, ஒன் வீக் முன்னாடியே செஞ்சுருவாங்க. இப்போ எங்கள் அம்மா எல்லாம் இருந்தப்போ என்னென்னா அதிரசம் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு கிசைஞ்சு அந்த இதெல்லாம் பண்ணி கலக்கி வச்சுருவாங்க. வச்சுட்டு ஒரு ஒன் வீக் கழித்து அது நல்லா இறுகிக்கும். இந்த மாதிரி கொல கொலன்னே இருக்காது மாவு, நல்லா இறுகி கெட்டி ஆயிரும். அதை எடுத்து போட்டு மாவிளக்கு மாதிரி இருக்கும். அதை எடுத்து போட்டு பாலை தெளித்து தெளித்து பிசைஞ்சு கிசைஞ்சு அந்த வேலையெல்லாம் நான் தாங்க பார்ப்பேன். அந்த மாதிரி வேலைலாம் மட்டும்தான் எனக்கு செய்ய தெரியும். ஃபுல் ப்ரிப்பரேஷன் மெத்தடுன்றது இதுதான் நான் முத முதல்ல செஞ்சது. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் சரியாக போய் மாவு வேறு பத்தலை எனக்கு. நான் பண்ண தப்பு என்னென்னா இந்த முக்கால் கப்பு சர்க்கரை போட்டது. ஏன்னா நமக்கு வெல்லம் வந்து இனிப்பு தெரியாதுங்க, சர்க்கரை வந்து பயங்கர இனிப்பு. இதை நான் போட்டுட்டு செஞ்சதுக்கப்புறமா பார்த்தா பயங்கர இனிப்பு. ஐயோ என்ன இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கே, போச்சு இன்றைக்கி சொதப்பிக்கிச்சின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் என்ன சொல்கிறது, சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த பர்ஃபெக்டான ஒரு அதிரசம்ன்றது வரல. மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கணும். சுட்ட உடனே எந்து வந்து மேலேயும் கிறிஸ்பாக இருந்துச்சு, உள்ளேயும் கிறிஸ்பாக இருந்துச்சு. ஆற ஆற சரியாக போயிடும் அப்படின்னு நானாக மனசை தேத்திக்கிட்டு இருந்தேன். அதுவும் ஊற்றிக்கிச்சு. இது பாருங்க, போடும் போதே மாவு கொல கொலன்னு ஆகி அது ஒரு பக்கம் மடங்கிக்கிச்சு. சரி, செகண்ட் ட்ரை. விடுறதா இல்லை நாங்கள் யாரும் இந்த இந்த செஞ்சு முழுசாக எடுக்காமல் விடக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ரெண்டாவது தடவை போட்டு மாவு பிரிஞ்சு போய் அப்பான்னு ஆகிப்போச்சுங்க எனக்கு. என்னடா போச்சு இந்த வருஷம் அதிரசம் ஹோகையா தான் நமக்கு வராதுன்னு நானே ம ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் இந்த எப்படி இருந்தாலும் இதை வராமல் விடக்கூடாதுன்னு மூணு தடவை ட்ரை பண்ண, மூணாவது தடவை எனக்கு வந்து சக்ஸஸாக வந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து மெதுவாகவே திருப்பி போடுவோம். ஏன்னா இது உடைய ஆரம்பிச்சிருச்சுங்க எனக்கு. இப்படி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் அழுத்தி எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் வந்துடும். எங்கள் அத்தை வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் நம்ம பண்ணுற மாதிரி அந்த கட்டையை வச்சு அமுக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப அந்த எண்ணெயை வந்து நம்ம சக் பண்ணி எடுத்துட்டோம்னா அது வந்து ஹார்டாயிரும் அப்படின்ட்டு அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக வந்த மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் விட மாட்டேங்க. இது பாருங்கள், பொல பொலன்னு உடஞ்சி போனதெல்லாம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் கிறிஸ்பாகிடுச்சு, அது உள்ளே சாஃப்டாக இருந்ததுங்க. ஆனால் வந்து அது என்னென்னா நைஸாக இல்லை, வழ வழ நைஸாக இல்லை, கொர கொரன்னு இருந்தது. நம்ம ரவையில் ஒரு அப்பம் சுட்டோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க. இப்படி தான் இருந்தது நான் பண்ண சொதப்பல் அதிரசம். ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிற அதிரசம்ங்க. இது வரைக்கும் நான் அதிரசம் ட்ரை பண்ணதே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சரி இனிமே வந்து அதுக்கப்புறமா ஒன்று செஞ்சேங்க. அதில் பாருங்கள் மாவு உள்ளெல்லாம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபையே ஆகலைங்க. எனக்கு ஒன்று சரியாக வரலன்னா தலையை பிச்சுக்கிட்டு அதை ரெண்டு மூணு தடவை செஞ்சு செஞ்சு பார்ப்பேன். நான் மொத முதல்ல மைசூர் பாக்கு லட்டு மட்டும் எனக்கு ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே சூப்பராக வந்தது. அதை நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு முன்னாடிலாம் நான் ஒரு அஞ்சாறு தடவை செஞ்சு பார்த்துருக்குறேன். இந்த அதிரசம் மட்டும் தான் சரி நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோமே சூப்பராக வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்தேன். ஆனால் சுத்தமான ஃப்ளாப்புங்க இதுதான். ரொம்ப சொதப்பிக்கிச்சுங்க. அப்புறமா என்ன பண்ண, விடக்கூடாது, விடாமுயற்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணதுங்க. இது ஆனால் சூப்பராக இருந்தது. கலர் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. கலர் மட்டும் கொஞ்சம் டார்க்காக போயிடுச்சு. இந்த குட்டியாக இருந்த சைஸ்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த சைஸ் போடு நமக்கு நோம்புக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நோம்பு இதில் வச்சா நம்ம தான் சாப்பிடணும், அதனால் அவர் வந்து அந்த மாதிரி போட சொன்னார். அப்புறம் இது வந்து நோம்பு அன்னைக்கு காலையில் செஞ்சதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பையன் எப்பயுமே அதிரசம் சாப்பிட மாட்டான், இந்த தடவை சாப்பிட்டான். என் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டாரு, நல்லா இருக்குது, அதே மாதிரி இருக்குது, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குதுன்னு சொன்னார். அப்போ தாங்க எனக்கு திருப்தியே ஆச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் பண்ண மாதிரி சொதப்பி சொதப்பி ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து நான் அதுக்கப்புறம் செஞ்சேன். நான் கண்டிப்பாக ஒரு நாள் நல்லா அதிரசம் செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.